அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருச்செந்தூரில் திடீரென எண்பது அடி தூரத்துக்கு மேலே கடல் உள்வாங்கி ரொம்பவே பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே திருச்செந்தூரில் இப்படி கடல் உள்வாங்கக்கூடிய நிகழ்வு எப்போதும் நடக்கிறது தாங்க. ஆனாலும் குறிப்பாக பௌர்ணமி அமாவாசை நாட்களில் இது போல் கடல் உள்வாங்கும். இப்போது திடீரென இவ்வளவு தூரம் கடல் உள்வாங்கி அந்த பாசி படர்ந்த பாறைகளெல்லாம் தெரிந்திருக்கு அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்குறாங்க. பொதுவாகவே திருச்செந்தூரில் பக்தர்களுடைய கூட்டம் எப்போதுமே இருந்திருக்கும். இந்த நேரத்தில் இந்த பக்தர்கள் கூட்டம் இருக்கிற நேரத்தில் இப்படி கடல் உள்வாங்கி இருக்கிறது ரொம்பவே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றிய முழுமையான கருத்துக்களையும் தகவல்களையும் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் திருச்செந்தூருக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. திருச்செந்தூர் சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜாதகத்தில் ஒரு சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிட பலன்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நீங்கள் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண முடியும். இந்த இந்த போல் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நிறைய பேர் ஜோதிட பலன்கள் கேட்டு தங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. அனுபவ ரீதியாக இந்த கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்களும் தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக இருக்கிறது தாங்க திருச்செந்தூர் சுப்பிரமணியர் கோவில். இந்த கோவிலுக்கு நாள்தோறும் ஏராளமான பக்தர்கள் வருகை தராங்க அப்படின்னு சொல்லலாம். திருவிழா நாட்களில் மற்றும் விடுமுறை தினங்களில் ஏராளமான பக்தர்கள் வருகை தருவாங்க. இதை தவிர பௌர்ணமி தினங்களில் அதிக அளவில் திருச்செந்தூர் சுப்பிரமணியர் சுவாமி கோவிலுக்கு பக்தர்கள் வர்றது வழக்கம். இந்த நிலையில தான் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளிலும் இப்போது கனமழை பெய்து வருகிறது. இது சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கு. கடலில் காற்றினுடைய வேகம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதால இருபத்தி ஒன்பதாம் தேதி வரையும் மீனவர்கள் கடலுக்கு மீன் பிடிக்க செல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது நம்ம தமிழகத்தில் நிறைய மாவட்டங்களில் இந்த மழையானது ரொம்பவே அதிகமாக வந்துட்டுருக்கு. அதனால் நிறைய மக்கள் வந்து அவதிப்பட்டுட்ருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இருக்கக்கூடிய நிலையில் கடந்த ஆண்டு திருச்செந்தூரில் இப்படி தூத்துக்குடி மாவட்டத்தில் மிக கனமழை பெய்து ரொம்ப ஒரு ஒரு வரலாறு காணாத நிலையை ஏற்படுத்தி இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் இந்த ஆண்டும் தற்போது மழை பெய்து வருகிறது என்றும் இதனால் கடந்த ஆண்டை போல் மழை வருமா அப்படின்னு ஒரு இதுவும் பார்த்துட்ருக்காங்க. இந்த நிலையில் திருச்செந்தூரில் காலை முதலே கடலினுடைய சீற்றம் அதிகமாக காணப்பட்டது அப்படின்னு சொல்லலாம்.
மேலும் மதியத்திற்கு மேலே tiruchendur பகுதியில் பரவலான சாரல் மழை பெய்து வருகிறது என்று சொல்லப்பட்ட நிலையில் சுப்பிரமணிய சுவாமி கோவில் முன்பிருக்கக்கூடிய கடல் சுமார் எண்பதிலிருந்து நூறு அடி வரை உள்வாங்கி காணப்பட்டது என்று சொல்கிறாங்க. இதில் குறிப்பாக நாழிக்கிணறு பகுதியில் இருந்து ஐயா கோவில் வரை ஐநூறு மீட்டர் தூரத்திற்கு பச்சை படிந்த பாறைகள் வெளியே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அதன் மேலே நின்றபடி ஆபத்தை உணராமல் ஐயப்ப பக்தர்கள் செல்ஃபி எடுத்து அங்கு நின்று புகைப்படம் எடுக்கக்கூடிய காட்சிகளை நம்மளால் வீடியோவில் பார்க்க முடியுது. அதாவது கடல் உள்வாங்கிய நிலையில் எந்த நேரம் வேண்டுமானாலும் அந்த கலை மீன் அந்த கடல் மீண்டும் பழைய நிலைக்கு திரும்பலாம். அதே போல் அப்படி அங்கு நின்று நாம் செல்ஃபி எடுக்கிறது அதெல்லாம் வந்து ரொம்பவே ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். கடலில் தூண்டில் வைத்து சிறுவர்கள் மீன்களை பிடிக்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் அங்கே நடந்துச்சு. இதெல்லாம் ரொம்பவே ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். கடல் உள்வாங்கிய பகுதிகளில் காவல்துறையினர் மற்றும் கோவில் கடற்கரை பாதுகாப்பு பணியினர் எச்சரிக்கை விடுத்து பணியில் ஈடுபட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் அந்த tiruchendur இல் கடல் உள்வாங்கியக்கூடிய நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிக்கடி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் இப்படி இவ்வளவு தொலைவு உள்வாங்கக்கூடிய இந்த நிலை அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே ஒரு அச்சத்தை ஏற்படுத்தும் வகையில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கோவிலுக்கு வந்த பக்தர்கள் எந்தவித அச்சமும் இல்லாமல் பாறையில் நடந்து சென்று ஆச்சரியத்தோடு அதை பார்த்து ரசித்திருக்காங்க அப்படின்னும், பக்தர்கள் வழக்கம் போல் கடலில் புனித நீராடி சுவாமி கும்பிட்டு தரிசனம் செய்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். நாம் இப்படி கடல் உள்வாங்கக்கூடிய நிகழ்வு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஆச்சரியமாக தான் பார்க்குறோம். பொதுவாகவே அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்கள் மட்டும் இல்லாமல் சூர சம்ஹாரம் நடக்கும்போது கடல் இப்படி உள்வாங்கக்கூடிய நிகழ்வை நம்மளால் பார்க்க முடியும். அதாவது க கடல் வந்து க உள்வாங்கி பக்தர்களுக்கு வழி கொடுக்கிறது அப்படின்னு ஒரு தகவல் சொல்லப்படுது. அப்படி உலக பிரசித்தி பெற்ற tiruchendur கோவிலில் இது போன்று கடல் உள்வாங்கக்கூடிய நிகழ்வு அவ்வப்போது நடந்து வருகிறது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு பல சிறப்புகளை கொண்ட பல ஆயிரம் மக்கள் வந்து சுற்றுலா த தலமாக இருக்கக்கூடிய இந்த tiruchendur க்கு வரக்கூடிய நிலையில் இது போன்ற நிகழ்வுகள் அவ்வப்போது நடந்து வருகிறது என்று சொல்லலாம். பொதுவாக இந்த கடல் உள்வாங்கக்கூடிய நிகழ்வு அப்படின்னு பார்த்திங்கன்னா பௌர்ணமி நாட்களில் அதிசக்தி வாய்ந்த இடமாக இருக்கும், அதனால தான் அப்படி நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பௌர்ணமி நாட்களில் tiruchendur கடற்க கடற்கரையில் ஏராளமான பக்தர்கள் தங்கி இருந்து அந்த நாள் முழுவதும் அந்த இரவு முழுவதும் பௌர்ணமி வெளிச்சத்தில் இருக்கும்போது அவர்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு பலனை பெறுவாங்க, அவர்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டமெல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி இந்த கடல் உள்வாங்கக்கூடிய நிகழ்வு அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த இதை கள்ளக்கடல் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே எந்த விதமான ஒரு அறிகுறியும் இல்லாமல் இப்படி கள்ளக்கடல் நிகழ்வு நடக்கும். அதாவது ஆக்ரோஷமாகவும் திடீரெனவும் உள்வாங்குவதாலும் பொதுமக்கள் ரொம்பவே ஒரு ஆச்சரியத்தோடு பார்க்குறாங்க அப்படின்னு சொல்ல சொல்லலாம்.
அப்படி குறிப்பாக இது போன்ற விஷயங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு. நீங்கள் சமீபத்தில் திருச்செந்தூருக்கு போன அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருச்செந்தூர் சுப்பிரமணியரை பிடிக்கும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் இன்னும் ஆன்மீக தகவல்கள் நிறைய இருக்குது. அதை நீங்கள் தவறாமல் பார்த்துட்டு வாங்க. நிறைய கோவில்கள் பற்றி நம்ம இந்த நம்மளுடைய சேனலில் பதிவிட்டிருக்கோம். இந்த பதிவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பயனுள்ளதாகவும், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தகவல்களை நிறைய கொண்டிருக்கக்கூடிய வீடியோக்கள் இருக்குது. அதனால் நீங்கள் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் எனக்கு இந்த மாதிரியான விஷயம் வேணும், நான் இந்த மாதிரி இந்த கோவில் பற்றி தெரிஞ்சுக்கிட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்லாம் உங்களுக்கு தோணுச்சுன்னா மறக்காமல் அதை பற்றியும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடித்த மாதிரியான தகவல்கள் நம்மளுடைய சேனலில் வரும். நாம் இப்போது tiruchendur kovil பற்றி பார்த்துட்ருக்கோம். உலக அளவில் பிரசித்தி பெற்ற இந்த கோவிலில் விசேஷ நாள், விடுமுறை நாள், விரத நாட்கள், சஷ்டி தினம், இந்த நாட்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருவாங்க. அதில் சாதாரணமாகவே நூற்றுக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய அங்கே வர்றது வழக்கமானதாக இருந்து வருது. இந்த கோவிலில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது இப்போவும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வர்றதை நம்மளால் பார்க்க முடியும். குறிப்பிட்டு இந்த சூரசம்ஹாரத்தின் போது லட்சக்கணக்கான பக்தர்கள் அங்கே வந்து கூடியிருந்து வழிபாடு செய்து கொண்டிருப்பாங்க. அதையும் நம்மளால் பார்க்க முடியும். அந்த வகையில் இந்த tiruchendur kovil அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு எப்படிப்பட்ட கஷ்டம் இருந்தாலும் இந்த கடலில் வந்து கால் நனைச்சிட்டு போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷமெல்லாம் கூட விலகி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நாழி கிணறு அப்படிங்கிற ஒரு அற்புதமான விஷயம் இந்த கோவிலில் இருக்குது. இந்த நாழி கிணறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய வேலால் அவரே வந்து உருவாக்கிய கிணறு அப்படின்னு சொல்லுவாங்க. என்னதான் கடலுக்கு பக்கத்தில் அந்த நாழி கிணறு இருந்தாலும் கூட அதிலிருந்து வரக்கூடிய நீரானது நன்னீராகத்தான் வரும், குடிநீராகத்தான் வரும் அப்படின்னு சொல்லலாம். இதுவே மிகப்பெரிய ஆச்சரியங்க. அதாவது நூறு மீட்டருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கடலுக்கு நூறு மீட்டர் பக்கத்தில் இருக்கக்கூடிய கிணறு கண்டிப்பாக உப்பு சுவை கொண்டதாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாலும் கூட அந்த எந்த விதமான இதுவும் இல்லாமல் நன்னீராக வருகிறது இன்னமும் ஒரு ஆச்சரியம்தான். அதே போல் இந்த நாழி கிணறுக்கு நாழி கிணற்று தீர்த்தத்துலேயும் நம்ம நீராடினோம் அப்படின்னா எப்படிப்பட்ட பாவங்கள் இருந்தாலும், நம்ம மேலே எப்படிப்பட்ட பாவ கணக்குகள் இருந்தாலும் கூட அவையெல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த திருச்செந்தூரில் இன்னும் நிறைய ஆச்சரியமான விஷயங்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாங்க. நீங்களும் திருச்செந்தூர் போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குறிப்பிட்டு இந்த கடல் உள்வாங்கிய நிகழ்வை நீங்கள் நேரில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
நீங்கள் அறுபடை வீடுகளில் எத்தனை படை வீடுக்கு போயிருக்கீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்கள். ஏன்னா நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம திருச்செந்தூரில் கடல் உள்வாங்கிய நிகழ்வு பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.